Hello மக்களே, பிக் பாஸ் ஒரு மூணாவது படம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நான் சொன்ன மாதிரி அரோராவுக்கும் விஜய் பார்வதியும் சண்டை போயிட்டு இருக்கு. அரோரா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கேமுன்னு சொல்லிட்டு என்னை அக்யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்ல, நான் அப்படிலாம் பண்ணலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நான் பொதுவாக தான் சொன்னேன், உங்களுக்கு அறிவில்லை, எதை எப்படி எடுத்துக்கணும்னு தெரியல அப்படின்னு சொல்ல, நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், என்கிட்ட இப்படி பேசாதீங்க, எனக்கு ஹர்ட் ஆகுதுன்னு, நீங்கள் ஆனால் அதை கேட்கவே இல்லைன்னு, நான் ஜென்ரல் தான் சொல்கிறேன், இதில் என்ன தப்பு இருக்குது, நான் சொல்ல தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஊர் வாயை அடைக்க முடியும், ஆனால் பார்வதி வாயை அடைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி அழுகிற ஸ்டேஜுக்கு போயிட்டு அங்கேருந்து கிளம்பி நான் பேசிக்கிட்டே போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்வதி விடாமல் அவங்கக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. எது சொன்னாலும் பொதுவாக சொல்கிறேன் பொதுவாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு என்ன ஹர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சொல்கிறாங்க. ஆனால் இதுவும் கொஞ்சம் ஈவிலாக தான் போய்கிட்டு இருக்காங்க. விஜய் பார்வதியும் பார்த்தாலே தெரியுது, மூஞ்சி எக்ஸ்ப்ரெஷனு அவங்க கொடுக்குறதெல்லாம் பார்த்தா ரொம்ப ஈவிலாக திங்க் பண்ணி எந்த அளவுக்கு ஒருத்தவங்களை அடிக்க முடியுமோ பிடிக்கலன்னா அந்த அளவுக்கு அடிக்கிறாங்க இறங்கி. இது ரொம்ப மோசமாக இருக்குது பார்க்க, கேவலமாக இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் இருக்குது பார்க்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அப்படியே தெரிஞ்ச சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.